ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஒருவர் தன்னோட வாழ்நாளில் முன்ஜென்ம கர்மாக்களின் படிதான் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி போன்ற கிரகங்கள் தங்களோட திசைகள் நடக்கும்போது பெரும்பாலும் ஒருவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுங்க. போன வீடியோவில் கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களின் பிரச்சனைகளை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு உபய லக்னம் என்று சொல்லக்கூடிய மீனம் ராசி லக்னத்தை பத்தி பார்க்கலாங்க. மீனம் ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடுங்க. பொதுவாகவே மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு கூட்டு தொழில் ஆகாது. அப்பா வழியில் பண ரீதியான பாதிப்புகள் ஏற்படுங்க. குழந்தைகள் அல்லது தாயால் வரக்கூடிய கடன் பிரச்சனை, அவங்களால வரக்கூடிய பண பிரச்சனைகளை இவங்க சந்தித்தே ஆகணுங்க. இவங்க சமையல், விவசாயம், நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சா கண்டிப்பா லாஸ் வரும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் உங்க மனைவிக்கு லாஸ் வந்தே தீருங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு அப்பா, அம்மா, சகோதரம், கணவர், குழந்தைகள் வழியில் பணம் ரீதியாக செலவுகள் வந்து கொண்டே இருக்குங்க. குடும்ப ரீதியாகத்தான் அதிகம் பண பிரச்சனைகளை சந்திப்பாங்க. பெரும்பாலும் மீனம் லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடம் சிம்ம ராசியாக வருவதால் இவங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குங்க. இவங்களுக்கு சூரிய திசை நடந்தால் கண்டிப்பாக உடல் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். பெரும்பாலும் இவங்க பூர்வீகத்தில் இருக்க முடியாது, அதாவது பிறந்த ஊர்ல இருக்க முடியாதுங்க. சொந்த ஊரில் சூரிய திசை நடக்கும்போது கண்டிப்பா இவங்க இருக்க முடியாது. இவங்களுக்கு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் இவங்களுக்கு யூட்ரஸ், கிட்னி சம்பந்தமான பிரச்சனை வருங்க. குடும்ப வாழ்க்கை அவ்வளவாக திருப்தி இருக்காது. சூரிய திசை, சுக்கிர திசை இவங்களுக்கு நடந்தா உடல் ரீதியான பாதிப்புகள் அல்லது மன ரீதியான பாதிப்புகள் நிச்சயம் வரும். இவங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதியாக சனி பகவான் வர்றாருங்க. கண்டிப்பா இவங்களுக்கு சனி திசா புத்தி காலங்களில் குடும்ப ரீதியான உறவுகளில் ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நடந்தே தீருங்க. குறிப்பா வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு பாதிப்பு வந்தே தீரும். இவங்களுக்கு ஏழாம் வீடாக கன்னிராசி வருவதால் புதன் திசையில் மனைவி மூலமாகவோ அல்லது தொழில் செய்யும் பார்ட்னர் மூலமாகவோ பிரச்சனைகள் வந்தே தீருங்க. உங்களுக்கு இந்த திசா புத்திகள் நடக்கும்போது எந்த மாதிரியான பலன்கள் நடந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.